Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் பிரபஞ்ச அழகின்ற பட்டத்தை யார் வாங்கியிருக்காங்கன்னு பார்க்கலாம். மிஸ் யூனிவர்ஸ் இந்தியா பட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் வெற்றி பெற்றது யாருன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ சேனல் பிடிச்சவங்க ஒரு சின்ன லைக் பண்ணிவிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். குஜராத்தை சேர்ந்த ரியா சிங்கா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஆண்டோட பிரபஞ்ச அழகி பட்டத்தை வாங்கியிருக்காங்க. இவங்களோட வயசு பதினெட்டு. இந்தியாவில் நடத்தப்படுற அழகி போட்டியில் ரொம்பவே எல்லாருடைய கவனத்தை ஈர்க்கக்கூடியதுன்னா அது மிஸ் இந்தியா அழகி போட்டியாக தான் இருக்க முடியும். இந்த போட்டியோட இன்னொரு வடிவமாக அமைஞ்சிருக்கிறது தான் மிஸ் யூனிவர்ஸ், அதான் பிரபஞ்ச அழகி போட்டின்னு சொல்கிறாங்க. இந்த பிரபஞ்ச அழகி போட்டி இந்த வருஷம்தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த போட்டியில் இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த ஐம்பத்தி ஒரு பேர் வந்து போட்டியிட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் Miss Universe India two thousand twenty ஃபோர்ன்ற இறுதிப் போட்டி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி ராஜஸ்தானில் இருக்கிற ஜெய்ப்பூரில் நடந்திருக்கு. இந்த போட்டியில் இடம்பெற்ற எல்லாரையுமே பின்னுக்கு தள்ளி குஜராத்தை சேர்ந்த ரியா சிங்கா, இவங்களுடைய வயசு பத்தொம்போது, இவங்க தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட பிரபஞ்ச அழகின்ற போட்டியை மிஸ் யூனிவர்ஸ் டைட்டிலை வின் பண்ணியிருக்காங்க. தன்னோட வெற்றி பற்றி தனியார் செய்தி நிறுவனத்திடம் பேசிய ரியா சிங்கா வந்து, நான் மிஸ் யூனிவர்ஸ் இந்தியா பட்டத்தை வென்றிருக்கேன், நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், இந்த பட்டத்துக்காக ரொம்பவே நன்றியுள்ளவனாக இருப்பேன், நான் இந்த பிரபஞ்ச அழகி போட்டிக்கு ரொம்ப கடுமையாக உழைச்சிருக்கதாக தெரிவிச்சிருக்காங்க. ஓகே ஓகே அதெல்லாம் சரி. இப்போ வந்து மிஸ் யூனிவர்ஸ் இந்தியாவில் ஃபஸ்ட்டு பிளேஸ் வந்து ரியா சிங்கா வின் பண்ணியிருக்காங்க. அண்ட் செகண்ட் தேர்டுன்னு யார் பார்க்கலாமா? இந்த போட்டியில் ரெண்டாவது இடத்தை பிரபஞ்சல் பிரியாவும் மூணாவது இடத்தை சுஷ்மிதா ராயும் பிடிச்சிருக்காங்க. இந்த போட்டியில் முன்னாள் வந்து மிஸ் யூனிவர்ஸ் இந்தியா பட்டத்தை வென்ற ஊர்வசி ரவுதேலா தான் நடுவராக பங்கேற்றிருக்காங்க. அவங்க பேசும்போது கூட, இந்த வருஷம் மிஸ் யூனிவர்ஸ் இந்தியா பட்டத்தை மீண்டுமே இந்தியா தான் வெல்லும், நம்ம இந்தியா பெண்கள் கடினமாக போட்டியில் பங்கேற்றதாகவும் மேலும் இந்திய பெண்கள் ரொம்பவே அழகானவங்களும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில் நடுவராக பங்கேற்ற ஊர்வசி ரவுதேலா தான் தி லெஜண்ட் சரவணா ஸ்டோர் உரிமையாளர் சரவணன் நடித்த லெஜண்ட் திரைப்படத்தில் கதாநாயகன் நடிச்சிருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. ரியா சிங்கா யாருன்னு பார்க்கலாம். Miss Universe India two thousand twenty four பட்டத்தை வென்ற ரியா சிங்கா ஒரு மாடல் மட்டும் இல்லைங்க, இவங்க ஒரு ஸ்டூடெண்ட், அது மட்டும் இல்லை ஒரு நடிகை. இப்போ வந்து அவங்க ஜிஎல்எஸ் யூனிவர்சிட்டியில் கலை நிகழ்ச்சிகளை தொடர்ந்துட்டுருக்காங்க. ரியாவோட மாடலிங் வாழ்க்கை டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களோட பதினாறு வயசுலேயே மிஸ் டீன் குஜராத் பட்டத்தை வென்றிருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஸ்பெயினில் நடந்த மிஸ் டீன் யூனிவர்ஸ் இந்தியாவில் இந்தியாவை ஒரு தனிமைப்படுத்தி காட்டியிருக்காங்க ரியா சிங். இந்த பிரபஞ்ச அழகி ரியா சிங்கோ பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you so much friend. Like and subscribe please.